இந்த ஐந்தாம் இடம் ஒரு ஜாதகத்துல ஒருத்தருக்கு கெட்டு போச்சு அப்படின்னா பூர்வ புண்ணியமே கெட்டு போச்சு. ஐந்தாம் இடம் எதை சார் சொல்லுது? குழந்தைய சொல்லுது, குலதெய்வத்தை சொல்லுது, காதலையை அதான் சொல்லுது. ஏன் இன்னும் அதுல ஏகப்பட்ட விஷயத்தை நம்ம சொல்லலாம். ஐந்தாம் இடத்தை பாக்கி பூர்வ புண்ணியம். ஐந்தாம் இடம் கெட்டு போச்சுன்னா குலசாமி கெட்டு போச்சு, குலசாமி கெட்டு போச்சுன்னா குழந்தை பிறக்காது. நான் அடிக்கடி சொல்லுவேன், குழந்தைகளை அடிக்காதீங்க, குழந்தை தான் குலசாமி, குலசாமி தான் குழந்தை. ஐந்தாம் இடம் ஒரு மனிதனுக்கு ஆட்சி உச்சம் பெற்று பலமாக இருக்கிற போது பூர்வ புண்ணியம் தான் நம்ம பெரிய நம்ம சாமி கும்பிட்டே போனா சார். நிறைய பேர் கேட்பாங்க, ஜோதிடம் பார்க்குறவங்க, சார் நான் விழுந்து விழுந்து சாமி கும்பிடுறேன், பக்கத்து வீட்டுக்காரன் கோயிலுக்கே போக மாட்டான், நல்லா இருக்கான் சார். ஜாதகத்துல ஐந்தாம் இடம் பலமாக இருந்தால் குலசாமி உங்களை தேடி உங்க வீட்டுக்கு வரும். ஐந்தாம் இடம் கெட்டு போச்சுன்னா நீங்க குலசாமியை தேடி போனாலும் கண்டுக்காது. நிலைமை அதுதானே. ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். ஒன்பதாம் இடம் பலமாக இருந்தால் மாலை, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் சார். ஏன் நம்ம அவ்வளவு போகணும்? ஒன்பதாம் இடம் பலமா இருந்தா அப்பா நல்லா இருப்பாரு, நல்லா இருப்பார்ல. அப்பா நல்லா இருந்தா நமக்கு சம்பாதிச்சு வச்சிருவாரு, வீடு கட்டி வச்சிருவாரு, இடம் வாங்கி வச்சிருவாரு, சொத்து வாங்கி வச்சிருவாரு, ராஜா மாதிரி வாழலாமே. அப்ப அந்த ஒன்பதாம் இடம் கெட்டு போனால் ஒரு அப்பா இல்லாத குழந்தைய போய் கேட்டாதான் தெரியும். ஒன்பதாம் இடம் கெட்ட குழந்தைய, அப்பா இல்லாத குழந்தைய கேட்டா அப்பாவுடைய அருமை என்ன, அதனுடைய வழி என்னங்கிறது தெரியும். நிறைய இடங்கள் நம்ம பார்க்கிறோம். ஜாதகத்தை நம்ம தொட்டு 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 பார்த்தோம்னா ஒவ்வொரு இடம் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். இந்த இரண்டாம் இடம் என்பது குடும்பம். ஒரு ஜாதகத்துல நேற்று கூட நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். நீங்க நிறைய நண்பர்கள்லாம், சில நண்பர்கள் கேட்டாங்க, நிறைய மாநாடுகளுக்கு உங்களுக்கு அழைப்பு கொடுக்குறாங்க, நீங்க வர்றதில்லை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நிச்சயமா சார், நான் எல்லா மாநாடுகளுக்கும் என்னால் வர முடியல. ஏன்னா எனக்குன்னே நாலு யூடியூப் சேனல் இருக்கு. vallie d jothidam, Mugavai T V, Astro T V R D, Valli ஜோதிடம் அறக்கட்டளை. அதுல பேசுறதுக்கே டைம் இல்லையா. அந்த யூடியூப் சேனலை வச்சு நிறைய ஜோதிட பாடங்கள் நடத்துகிறார்கள் ஆசிரியர்கள்னா அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். பட்டுக்கோட்டையில போனது, தஞ்சாவூர்ல போனது. அப்ப அந்த நண்பர் சொல்றாங்க, ஐயா இதுல வந்து இந்த இடத்துல இந்த கிரகம் இருந்தா இது செய்யும்னு சொல்றீங்களே, இது எந்த புத்தகத்துல இருக்கிற மாணவர்கள் கேட்டார்கள். அதற்கு அவர் சொன்ன ஒரே ஒரு வழி, எந்த புத்தகத்துல இல்ல, ராமநாதபுரம் தனசேகரன் ஐயா வீடியோ போட்டிருக்காரு பாருங்க அப்படின்னு. அப்ப அந்த அளவுக்கு நம்முடைய வீடியோ ரீச் ஆகுதுன்னா நான் என்னுடைய யூடியூப்ல தான் மக்களுக்கு கொடுக்கணும். நிறைய விஷயங்கள் மக்களுக்கு போய் சேரணும்ல. அதுல கிட்டத்தட்ட ஐயாயிரம் வீடியோக்கள் மேல போட்டிருக்கேன். நான் எவ்வளவு ரிஸ்க் எடுத்து போட்டிருப்பேன். எனக்கு பின்னாடி எத்தனையோ சந்ததிகளுக்கு போய் சேரணும். அந்த யூடியூப்ல வருமானம் வர்றதெல்லாம் இல்ல, மக்களை போய் சேரணும். நீ கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி நண்பர்கள் அதை ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா நம்மகிட்ட அந்த ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. நான் இன்னொரு விஷயம் சார், என்னோட யூடியூப்புக்கு எடிட்டிங் இல்ல, எனக்கு யூடியூப் எடுக்கிறதுக்கு ஆள் இல்ல, நானே எடுப்பேன், நானே போட்டுருவேன். அது நல்லா இருக்கா நல்லா இல்லையா தெரியாது. பேச்சு கேக்குதா பாருங்க, படம் அக்யூரேட்டா இருக்கான்னு பாக்காதீங்க. நான் அந்த அளவுக்கு தெளிவா எடுத்தா எடிட்டிங் பண்ணுவேன், எனக்கு டைம் டைம் இல்லை. உங்களுக்கு தேவையா?
எனக்கு யூடியூப்ல போய் பாருங்க, அத்தனை விஷயம் இருக்கும், அவ்வளவு விஷயம் இருக்கும். அதனாலதான் இப்ப இன்னைக்கு நீங்க நினைக்கலாம், எல்லா சேனல்கள்ல இருந்து எனக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. சார் இந்த கோயம்புத்தூர் வந்து ஒரு நாள் வந்து பேசிட்டு போங்க சார், நாங்க எல்லாரும் எழுதி தரோம். நான் அந்த சேனலுக்கு போக முடியல. ஏன்னா நம்ம சேனல்லையே நிறைய பேசுறதுக்கு டைம் இல்லை நமக்கு, மற்ற சேனல்ல போய் பேசுறதுக்கு டைம் இல்லை. அப்படி உங்களுக்கு நான் இப்ப உங்கள்ட்ட சொல்றேன், நீங்க ஒரு பெரிய சிறந்த ஜோதிடரா வரணும், நீங்க உலகம் முழுவதும் தெரியணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு யூடியூப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய திறமையை அதை பேசுங்க, அது வெளியுலகத்துக்கு போகணும். இன்னைக்கு நூத்தி நாற்பத்தஞ்சு நாட்டுக்கு நான் ஜாதகம் பார்த்தேன். எங்கெங்கேயும் ஏதோ ஒரு நாடு ஆயிரம் மலையாள நாடு நம்ம தமிழர்கள் இருக்காங்க. அப்ப அங்கெல்லாம் நம்ம யூடியூப் போகுது. லண்டன்ல இருந்து போனவர், சார் உங்களை நான் கூகுள்ல போய் திருமண பொருத்தத்துக்கு ஸ்பெஷலிஸ்ட் யாருன்னு கேட்டா ராமநாதபுரம் தனசேகரன் கொடுத்து சார் கூகுள். அப்ப கூகுள் நம்மளை வாட்ச் பண்ணுதா இல்லையா? அப்ப அது எங்கே இருக்கணும்? ஒரு திறமையை ஒரு ஜோதிடரை வளர்த்துக் கொள்வதற்கு நல்ல குருநாதர்கிட்ட படிங்க, உங்களுடைய திறமையை நீங்க வளர்த்துக்கோங்க. நான் இந்த நாலு யூடியூப் சேனலும் எனக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லை. ஜோதிடம் பார்க்குற நேரம் போக நானும் பேசுறேன், உட்கார இடத்துல பேசுறேன், நிக்கிற இடத்துல பேசுறேன். இதுதான், இப்படிதான் ஜோதிடத்துல பேரு புகழை அடைய முடியும். நிறைய படிக்கணும்னு நினைக்காதீங்க, நிறைய ஜோதிட புத்தகங்களை படிக்காதீங்க சார். ஜோதிட புத்தகங்கள் எல்லாமே உண்மையா இருக்காது. எத்தனையோ ஜோதிடருடைய புத்தகம் நான் படிச்சுட்டு அந்த ஜோதிடருக்கே அடிச்சு கேட்டிருக்கேன், இது தப்பா எழுதிருக்கீங்களே, இதை படித்த மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க? சாரி சார், அடுத்த பதிவுல மாத்துங்கிறேன். இப்ப முதல் பதிவுல படிச்சோம். புஸ்தகம் எழுதுவது பெரிய விஷயம் இல்ல. எனக்கு புஸ்தகம் எழுத சொல்லி எத்தனையோ பேர் கேட்டிருக்காங்க. விருச்சிக ராசிக்கு நான் செய்த ஆய்வு பூராமே சரின்னு சொல்லிட்டு டாக்டர் பட்டமே கிடைச்சு சார். பத்து காசு கூட என்ன கேட்காம டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க, கூப்பிட்டு கொடுத்தாங்க. என்னுடைய ஆய்வு நூத்துக்கு நூறு உண்மையா இருக்க முடியும். அந்த புஸ்தகம் வெளியிடுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கெல்லாம் நமக்கு டைம் இல்லை. அது எழுதணுமா சார்? ரொம்ப அக்யூரேட்டா எழுதணும். ஒரு புஸ்தகம் போடுறோம் அப்படின்னா அதுல பிழை வரக்கூடாது, தப்பு வரக்கூடாது. இன்னொரு விஷயம் வந்து, ஜோதிடம் நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா இன்ச்சு இன்ச்சா படிக்கணும்னு நினைக்காதீங்க. இன்ச்சு இன்ச்சா படிச்சீங்கன்னா இன்னைக்கு படிச்சது நாளைக்கு மறந்துடும். அங்க போய் ஒரு ஜோதிடர் உட்கார ஒரு நாளைக்கு முப்பது பேர் கஸ்டமர் வராங்க, எப்படி பார்ப்பீங்க? இன்ச்சு இன்ச்சா பார்ப்பீங்களா சார்? ஜோதிடத்துக்கு இன்னொரு விஷயத்தையும் உங்கள்ட்ட சொல்லிடுறேன். உலகம் முழுவதும் நூத்தி நாற்பத்தஞ்சு நாட்டுக்கு ஜாதகம் பார்த்த சோசியர் தான். எந்த குருநாதரும் எனக்கு ஜோசியம் சொல்லி தரல, சோசியர் நான் யாரும் போய் படிக்கல, நானா படிச்சுட்டேன். இப்ப நானா படிச்சுக்கிறதுக்கு இறைவனுடைய அருள் தான், கடவுள் தான் நமக்கு குரு. அதான் உண்மை. உங்களுக்கு ஞானமும் தெளிவும் இருந்தா நீங்க பெரிய ஜோசியர் தான், நீங்க எங்கேயுமே போக வேண்டியதில்லை. நான் இந்த மா இந்த இன்னைக்கு பாண்டிச்சேரி வர்றேன்னா சென்னைக்கு அழைப்பு வந்து சென்னைக்கு வந்துட்டு எங்க வீட்டை பார்த்துட்டு போனோம் ஐயா வாசல். நம்ம எங்கேயாவது வந்து போனா இங்க கூப்பிடுறாங்க, வந்து வந்து போங்க ஐயா சொல்றாங்க. அந்த அழைப்பு கிடைக்கல.
அதை நம்ம வளர்த்துறோம். ரெண்டாவது, ஜோதிடத்துறையில போயிட்டோம் அப்படின்னா நம்மை இந்த பிரபஞ்சமும் இந்த கிரகங்களும் வாட்ச் பண்ணிட்டே இருக்கும். ஒரு ஜோதிடர் நீங்க ஜோதிடம் பாக்குறீங்க அப்படின்னா மேல கிரகங்களை பார்த்துட்டே இருக்கும். நீங்க என்ன சொல்றீங்க, என்ன பேசுறீங்க, என்ன செய்ய போறீங்க அப்படின்னு. உண்மையா இல்லையா? உண்மைதானே? அதே மாதிரி ஜோதிடத்துல நீங்க சாதிக்கணும், பெரிய ஆளா வரணும், பெரிய சாதனையாளா வரணும் அப்படின்னா உங்களுக்கு தேவை அடிப்படை. அடிப்படையை மட்டும் படிச்சுக்கோங்க. மேல எந்த கிரகம் எந்த கிரகத்தோடு சேரும் சார்? இன்னைக்கு நம்ம எல்லாரும் பார்க்கிறோம், சோழி பிரசனம்னு ஒண்ணு பார்க்கிறோம். இந்த சோழி பிரசனம் எங்க இருந்து வந்துச்சு? இன்னைக்கு அது பெரிய ப்ராப்ளமா இருக்கு இல்லையா? அந்த காலத்துல நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம பக்கத்து வீட்டுல குடுக்கடிச்சுட்டு கோடாங்கி ஒரு முத்து போடுவாங்க சார். மூணு முடக்கம் அப்படிம்பாரு, நாலு நடக்கும் பாரு. உண்மையா இல்லையா? அந்த முத்தை தான் இன்னைக்கு சோழி பிரசனமா கொண்டு வந்துட்டோம். நிறைய விஷயங்கள் அது வந்து நான் எதுவுமே கத்துக்காம எல்லா ஜோதிடமே என்னால பார்க்க முடியும், பிரசனம் பார்க்க முடியும், எல்லாமே. என்ன படிக்கணும் சார், படிக்கணும். அந்த இறைவனுடைய ஆசீர்வாதம் வேணும். ரெண்டாவது, யாரையும் ஏமாற்றக்கூடாது. ஏமாற்றணுங்கிற எண்ணம் வந்ததுன்னா நீங்க சொல்லக்கூடிய ஜோதிடம் கண்டிப்பாக பலிக்காது. இந்த ஜோதிடத்துல குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நீங்க எந்த இடத்தை பார்ப்பீங்க? ஒருத்தர் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை சார், எனக்கு பத்து வருஷமா அப்படின்னு சொல்றாரு, எந்த இடத்தை பார்ப்பீங்க?
அஞ்சாம் பாவம் குரு.
அஞ்சாம் பாவம் அதிபதி சார், கரத்துவம்.
குரு பகவான். ஒன்பதாம் பாவம்.
மூணு
ம் சரி, இவர் குழந்தை பெற முடியுமா முடியாதா நமக்கு என்ன பாக்குறது?
மூணு மூணாம் பாவம் ஆசீர்வாதம்,
ஆமா, வீரியஸ்தானம். அடுத்து ஏழாம் பாவத்தையும் பார்க்கணும் சார், பதினொன்றாம் பாவத்தையும் பார்க்கணும்.
ஏழாம் பாவமும் பதினொன்னையும் பார்க்கணுங்க.
நான் சொன்ன பாருங்க.
ஒன்பதாம் இடமும் பார்க்கணுங்க.
ஆஹ் அஞ்சுக்கு அஞ்சு ஒன்பது பாக்கியஸ்தானம்.
ஐந்துக்கு ஐந்து ஒன்பது.
நீங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐந்தாம் இடத்தை பார்த்துட்டு ஐந்துக்கு ஐந்து ஒன்பதாம் இடம். பெண்களுக்கெல்லாம் ஒன்பதாம் இடத்தை பார்க்கணும்னு சொல்லுவோம். ஆனா அங்க ஒரு விஷயத்தை நான் ஒரு முக்கியமான விஷயத்தை கூட சொல்றேன் கேளுங்க, பெருமைக்காக சொல்லல. நிறைய இடத்துல எனக்கு ஒரு யூடியூப் ஒரு கமெண்ட் வந்துச்சு, சார் நீங்க ஜோதிடத்தை சொன்னதை விட உங்களை பத்தி சொன்னதே அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ஐயாயிரம் பேருக்கு மேல குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வந்துருக்கு சார். எப்படி பிறந்தது? இந்த ஐயாயிரம் பேரும் மருத்துவமனையில போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க. இதுல ஒரு பெரிய ஸ்பெஷலா எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னா, இருபத்தி மூணு வருஷம் குழந்தை இல்லாதவர் குழந்தையை தத்தி எடுக்கலாமான்னு வந்தவருக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு சொன்னா இருபத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் அவர் குழந்தை தத்தெடுக்க வந்தவர். மாற்ற முடியுமா முடியாதா? நல்ல ஜோதிடனா தோஷம் பெற்ற ஜாதகத்தை யோக ஜாதகமா மாற்ற முடியும்.
அது எங்க இருக்கணும்? உங்க ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துல இருக்கணும் சார். ரெண்டாம் இடம் வாக்கு பலிதம் பலமாக இருந்ததுன்னா தோசை வந்து சொன்னா கூட நீங்க நல்லா பேசுறதா இருக்கும். நீங்க என்ன வார்த்தை சொல்கிறீர்களோ நிச்சயமாக பலிக்கும். அப்படி வந்தா நான் ஜோசியர் எந்த குருநாதர் போய் படிக்கல, என்னுடைய வாக்கு பலிதம் அவர்களை வாழ வச்சது. அப்ப நீங்க வாக்கு பலிக்கணும்னா என்ன சார் செய்யணும்? என்ன சார்? ரெண்டாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ரெண்டாம் இடத்தை அதிபதி எப்படி இருக்காருன்னு பாருங்க. அந்த ரெண்டாம் இடத்தை அதிபதியை வலுப்படுத்த பாருங்க, நிச்சயமா பலிக்கும். நீங்க நிறைய பாத்தீங்கன்னா, நிறைய நண்பர்கள் பாத்தீங்கன்னா கோயில் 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 ஓடுவாங்க. நானும் ஒரு காலத்துல சபரிமலைக்கு ஐயப்பனுக்கு மாலை போட்டு போனாலும் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு உட்கார்ந்த இடத்துல ஐயப்பனை நினைச்சு கும்பிட்டோம்னா ஐயப்பனுக்கு முன்னாடி நிற்கிறார் இல்லையா? தெய்வத்தை வழிபாடு செய்வதோ அந்த ஆலயத்துல போய் பூஜை செய்யறத விட உண்மையான அன்போடு நீங்க உட்கார்ந்து பேசுனீங்க அப்படின்னா குலதெய்வம் உங்களை தேடி வரும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நடக்க போகுதுங்கிறத முன்கூட்டியே என்னுடைய குலதெய்வம் எனக்கு உணர்த்துது. அப்ப அதுக்கு என்ன சார் காரணமா இருக்கும்? வாக்கு பலிதம் ஐந்தாம் இடம். நீங்க ஐந்தாம் இடம் போய் கேது சார் போய் இருந்துச்சு, என்ன சார் பண்ணுவோம்? பொருளாதாரம் எப்படி இருக்கும் சார்? ஐந்தாம் இடம் போய் பாதக சாரத்துல இருக்கு, கேது சாரத்துல இருக்கு, பொருளாதாரம் நல்லா இருக்குமா? கோடி எனக்கு அப்படிதான் இருக்கு. நான் அதுக்காக சொல்ல வந்தேன். ஐந்தாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்துல மிதுன லக்னம், ஏழாம் இடத்துல லக்னாதிபதியும் ஐந்தாம் இடத்துல சேர்ந்து கேது சாரத்துல இருக்கு. எதுல? மூலத்துல. மூல நட்சத்திரத்துல இருந்தா நம்ம சொல்லுவோம் தெய்வ குற்றம் சொல்லுவோமா இல்லையா? அதெல்லாம் இருக்கு. கோடிக்கணக்கான பிசினஸ் பண்ணி கோடிக்கணக்கில் பணம் சேர்த்து அந்த பணத்தை எல்லாம் இழந்தவனா எப்போது ஒரு மன நிறைவு கிடைத்தது, மன மகிழ்ச்சி கிடைத்ததுன்னா இந்த ஜோதிடத்துக்குள்ள வந்த பிறகுதான். நீ அதை புரிஞ்சுக்கணும். பத்தாம் இடம் எப்படி இருக்கு, லக்னாதிபதி எங்கே இருக்கு, ஐந்தாம் இடம் எங்கே இருக்கு, அது சார்ந்த தொழில் கூட செய்யலாம். இன்னைக்கு கோடிக்கணக்கில் பிசினஸ் பண்ணும்போது என்னை யாரும் தெரியாது. இன்னைக்கு இந்த ஜோதிடத்துக்கு வந்ததுக்கு பிறகு நூத்தி ஐம்பது நாட்கள் தெரியுது, தெரியுது இல்லையா? அப்ப அதை யார் கொண்டு வந்து கொடுத்தது? கேது. ரெண்டுல இருக்கார் சார் கேது. ரெண்டாம் இடத்துல கேது உட்கார்ந்து இருக்காரு, மாந்தியும் சேர்ந்து இருக்கு. குரு விருச்சிகத்துல இருந்து ரெண்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். அதுதான் வாக்கு பலிதமா வந்து சொல்றேன். நானா ஆய்வு பண்ணிக்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்ச கூட எனக்கு சொல்லுங்க. என் ஜாதகத்தை நானா சொன்னா சரியா வராது. நீங்க அது மாதிரி ஒரு ஜோதிட துறையில மிகப்பெரிய வல்லமை படைத்தவர்களா வரணும் அப்படின்னா ரெண்டாம் இடம் நமக்கு சப்போர்ட் பண்ணணும். பணம் இல்லாம வாழ்க்கையில் வாழ முடியாது. அருள் இல்லாத அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாத இவ்வுலகம் இல்லை. அது மாதிரி அருள் இல்லாதவர்கள் இந்த உலகத்துல தெய்வத்தை பணம் இல்லாமல் நாம் ஒரு பெரிய இடத்துக்கு கண்டிப்பா போக முடியாது. அதே மாதிரி பொருள் இல்லாதவங்க இந்த உலகத்துல மகிழ்ச்சியாக வாழ முடியாது. அப்ப அருளும் பொருளும் கண்டிப்பாக நமக்கு தேவை என்பதை இந்த நேரத்தில் நம்ம உணர்த்திக் கொள்ளணும். ரெண்டாவது, ஜோதிடர்கள் எல்லாருமே கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், இந்த பிரபஞ்சத்துல இந்த உலகத்துல நீங்க எவ்வளவு பெரிய விஷயங்களை செய்தாலும் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் பெற்ற தாய் தகப்பனை பார்க்காதவங்களுக்கு புண்ணியமே கிடைக்காது. நீ யாரா இருந்தாலும் எடுத்துக்கோங்க, பெற்ற தாயையும் தகப்பனையும் பார்க்காதவங்களுக்கு புண்ணியமே கிடைக்காது. ஒரு நண்பர் வந்து ஜாதகம் கொடுக்குறாரு, அந்த ஜாதகத்தை பார்க்கிறோம். அதுல ஒன்பதாம் இடம் இவருக்கு பாதகஸ்தானம், ஒன்பதாம் படி லக்னாதிபதிக்கு பாதகஸ்தானத்துல உட்கார்ந்து பாதக நட்சத்திரம் எதிரே நட்சத்திரத்துல இருக்கு. நான் அவரை கேட்டேன், முதல்ல நீங்க உங்க அப்பாவுக்கு சோறு போட்டீங்களா? போடல சார். உண்மையா இல்லையா? ஐயா சக்திவேல் ஐயா அவர்களை மேடைக்கு வருக வருக அழைக்கிறோம். சாத்துரை. அதுபோல இந்த ஒரு விஷயத்துல நம்ம என்ன ஒரு தெளிவா இருக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, பெத்த தாய் தகப்பனை பார்க்காதவங்க எந்த புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்காது, எந்த கோயிலுக்கு போய் புண்ணியம் இல்லை அப்படிங்கிறத கண்டிப்பா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம், ஒரு ஜாதகத்தை நீங்க எடுக்கணும்னா அடிப்படை காரகத்துவத்தை படிச்சுக்கோங்க. ஒண்ணு ஐந்து ஒன்பது அப்படிங்கிற விஷயமும் ரெண்டு பதினொன்று கனெக்டா இருக்கா ஜெயிச்சிடலாம். வேற என்ன கேள்வி இருக்க வேண்டாம், குழப்பாதீங்க. நீங்க காரகத்துவங்களை படிங்க, நட்சத்திரத்துடைய காரகத்துவத்தை படிச்சுக்கோங்க, அந்தந்த இடத்துடைய வலிமைகளை படிச்சுக்கோங்க. வேற ஒன்றும் பெருசா வேணாம் சார். நீங்க ஜோதிடத்துல இன்னைக்கு நூத்தி நாற்பத்தஞ்சு நாள் நான் ஜாதகம் பார்க்கறது வளர்ந்துருக்கேன், யார்கிட்டையும் போய் படிக்கல, யாருக்கு குருநாதம் இல்லை அப்படின்னா என்னுடைய முயற்சி தான். இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க ஜோதிடத்தை படிங்க, வேணும்னா யூடியூப்ல போய் பாருங்க, நிறைய கிடைக்குது. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே எல்லா ஜோதிட ஜாம்பவான்களும் யூடியூப் வச்சிருக்காங்க. நானே நாலு யூடியூப் வச்சிருக்கும் போது மத்தவங்க வச்சிருக்க மாட்டாங்களா? அவ்வளவு விஷயங்கள் அதை கொட்டி கிடக்கு. நமக்கு தேவையானதை எடுக்கணும். அதே நேரத்துல ஆயிரக்கணக்கான போலி விஷயங்கள் அந்த யூடியூப்ல இருக்கு. இன்னும் யூடியூப்ல சில தலைப்புகளை போடுறாங்க சார், நான் பாக்குறேன். இரண்டு ராசிகள் கோடீஸ்வரனாக கொட்ட போகிறது பணம். அப்படி எந்த ராசிக்காக கொட்டுமா? எதுக்காக அந்த தலைப்பு? வியூவர்ஸை பார்க்க வைக்கிறதுக்காக, வேற ஒன்றும் இல்லை, அவ்வளவுதானே. இந்த ராசிகளுக்கு இந்த ஆண்டு கொட்டு கொட்டு கொட்ட போகுது, வழி இல்லை. நம்ம ஜோதிடர்களை குறை சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி இல்லைன்னா நம்ம ஜோதிட சம்பந்தப்பட்ட யூடியூப்பை யாருமே பார்க்க மாட்டாங்க சார்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய வலைத்தளங்கள்ல அவ்வளவு விஷயங்கள் வந்துச்சு. அப்ப இந்த ஜோதிடத்துறையில இருக்கக்கூடிய யூடியூப் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா அவங்க ஏதாவது ஒரு மக்களுக்கு ஒரு பார்வைக்கு கிளிக் பண்ற மாதிரி தான் அவங்க தலைப்பு போட வேண்டியிருக்கு. நிறைய நான் ஜோதிடத்தை பத்தி பேசணும் இல்லை, நிறைய பேசிட்டேன், நிறைய மாநாடுகள்ல நிறைய விஷயங்கள் பேசிட்டேன். அந்த கருத்துக்களை சொல்லணும்னா நம்ம மணிக்கணக்கில் சொல்லலாம். நிறைய ஐயா நண்பர்கள்லாம் வந்தாங்க. இப்ப ஐயா தான் பேசுவாரு, சட்டை இல்லாம பேசுவாருங்க ஐயா. இன்னைக்கு வந்து பார்த்தோன்னே அவரை கண்டுபிடிச்சிட்டாரு, ஆனா நான் பார்க்க முடியல. இப்ப இவரை என்னுடைய நண்பர் முருகேசன் ஐயா வந்திருக்காரு. அவர் உங்களுடைய யூடியூப்பை பார்த்து என்ன கேட்டேன், சார் இவரை தெரியுமா உங்களுக்கு? இவர் நல்லாவே தெரியுமே. என்னன்னா இங்க வந்ததுக்கு அப்புறம் கையை பிடிச்சி தலசையாது சார் அப்படிங்கிறாரு. சார் நீங்க வித்தியாசமா இருக்கு, நான் சட்டை இல்லாம இருக்கேன் இப்ப அப்படின்னு சட்டை போட்டுருக்கேன். அவருடைய கருத்துக்களை சொல்லுவாரு. நான் உண்மையை சொன்னா யாரையா நம்முடைய சண்டைக்கு வர இல்லையா பாரு. அவர் கேட்க கேட்க இனிமையா இருக்கும். அவர் பேசுற யூடியூப் சேனல் பாத்தீங்கன்னா. அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்ட்ரோ பாலா ஐயா, அவருடைய விழாவுக்கு நான் எந்த விழாவுக்குமே போக முடியல. ஆனா ஒரு தடவை கூட ஒரு மீட்டிங்ல நீங்க இதுல பேசணும்னு எனக்கு சொன்னாரு. அந்த டைம் எனக்கு கிடைக்கல. நிறைய யூடியூப் எனக்கு பேச சொல்லுவாங்க, அந்த டைம் கிடைக்காது. அவருடைய அந்த யூடியூப்ல போய் பாத்தீங்கன்னா அற்புதமான கருத்துக்கள், அவ்வளவு ஒரு விஷயம் ஒண்ணு ஒண்ணு ஒரு தலைப்பு கூட போடுவார் அந்த யூடியூப்ல. அற்புதமா இருக்கும். நிறைய நண்பர்களை சுத்தி வச்சு ஜோதிடர்களை வச்சு பேசும்போது இன்னும் கொஞ்சம் கேட்கலாமா இருக்கும். இதை விட பாபா ஐயா அப்படி அவர்களாம் ஜோதிடத்தை பத்தி பேசிக்க முடியாது. அப்படியே ஒரு இன்ச்சிச்சா இன்ச்சிச்சா வருவார். ஒரு இடத்துல அப்படியே கரைச்சு குடிச்சுவாரு. நம்ம அவங்களாம் பல்கலைக்கழகத்துல இருந்து பேராசிரியர் இருக்கிறத நம்ம முட்ட முடியுமா? அது எப்படி இவருக்கு அப்படி வருது, எப்படி இவர் மைண்ட்ல இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனா அவரோடய நம்மளும் பயணிக்கிறோம்ல, அதுவே நம்ம கடவுள் கொடுத்த பாக்கியம் தானே. அந்த மாதிரி தான் இந்த மாதிரி இன்னும் நிறைய நண்பர்கள்லாம் இருக்காங்க. ஐயா உடைய பேர் தெரியல, நம்ம மதுரை மீனாட்சி சுந்தரம் ஐயா, அருள்வேல் ஐயா, ஆஹ் சூப்பர் சூப்பர். அவருடைய வீடியோ பார்த்துக்கலாம், ரொம்ப சிறப்பா இருக்கும். மீனாட்சி சுந்தரம் ஐயா மதுரை, இப்படி என் ஊரு அவன் ஊரு பார்க்கிறோம். ஆனா அவரை நான் பல தடவை பார்த்திருக்கேன், பல யூடியூப்ல பேசியிருக்காரு. அவருடைய கருத்துக்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா நானும் அவரை நேரம் பார்த்து இது வரைக்கும் பேசல சார். இன்னைக்கு தான் நேரைய பார்த்துருக்கேன், கை கொடுத்தேன். இது வரைக்கும் நேரம் பார்த்து பார்த்தல. ஆனா ரெண்டு பேரும் பக்கத்து ஊரு. நம்ம பொன்னையா சாமி ஐயா வந்து எனக்கு அவர் பக்கத்து ஊரு. ஆனா இங்க பார்ப்போம், கை கொடுப்போம், அவ்வளவுதான். அப்புறம் அதுக்கப்புறம் அவர் சந்திக்கிறோம்ல, பார்க்கணும்ல. இப்படி பெரிய பெரிய ஜோதிட ஜாம்பவான்கள் எல்லாமே யூடியூப்ல அற்புதமான கருத்துக்கள் சொன்னாங்க. நீங்க வந்து எனக்கு வந்து அவங்க போய் நேரடியா பார்க்க முடியலன்னா அவங்க யூடியூப்பை பார்த்தோம்னா நிச்சயமா நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அடுத்து நம்ம ஐயா அவர் சாத்தூர் சக்திவேல் ஐயா ஒரு குறுகிய காலத்துல ஒரு மீட்டிங்ல சந்திச்சு போகும்போது பார்த்தேன். அவர் பேசுறது சொல்லுவார், ஐயா எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்தாங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா அவர்கிட்ட அவ்வளவு ஜோதிட விஷயம் இருக்கு, நம்ம வந்து நமக்கு தெரியல, அவ்வளவுதான். இப்பதான் கொஞ்சம் குறுகிய காலத்துல அவர் உள்ள வந்திருக்காரு. ரொம்ப சிறப்பான பேச்சாளர். அடுத்து ஐயா உங்க பேரு?
கணேஷ் சிவலிங்கம்.
சிவலிங்கதாஸ்.
வேலூர் வாரா வேலூர் வாரா.
எந்த ஊருங்க? வேலூர் பாலா. அவர்லாம் ஜோதிடத்துறையில சாதியை கண்டுதான் இன்னைக்கு இங்க வந்து உட்கார்ந்துருக்காரு. அடுத்து ஐயா உங்க பேரு?
மகேஷ்குமார், தாரா மகேஷ்குமார்.
தாரா மகேஷ்குமார். தாரா மகேஷ்குமார். ஏன்னா அவங்க எல்லாருக்குமே யூடியூப்ல பார்த்துருப்பேன். இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், ஜோதிடர் சம்பந்தப்பட்ட எந்த யூடியூப்பை பார்த்தாலும் சப்ஸ்கிரைப் பண்றது நல்லா தான் இருப்பேன். முதல்ல பண்ணிடுவேன் சார். நீங்க யார் என்ன நினைச்சாலும் சரி, இவர் ஐயா உங்களை பார்த்தோன்னே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். ஆனா அவரு என்ன என்னையா யூடியூப்ல பார்த்துருக்காரு இல்லையா? அப்ப சட்டை இல்லாம பார்த்தோம், சட்டை போடுறதா வாங்க மாட்ட மாட்டேங்குது. அவர் அஸ்ட்ரோபாலையாவுடைய இதையும் நம்ம வந்து நிறைய பார்த்துருக்கோம். என்னையா வேலூருக்கே கண்ணன்
ஜோதிட யூடியூப்ல முதல் முறையாக தொடங்குறதுல வாராவுல பாலாய்யாவோட வீடியோ தான் முதல்ல வந்திருக்கும்.
பாலாயா உண்மைதான் உண்மைதான். அவரு இல்ல, அவர் யூடியூப் ரொம்ப நாள் வந்து அது வந்து கிளிக் ஆகாம இருந்துச்சு, இப்பதான் மேல வந்திருக்கு. அது ரொம்ப சிறப்பு தான். அது மாதிரி டேரக்டர் உங்க பேர் இல்லையா? பேர் என்ன சொன்னீங்க?
தாரா மகேஷ்குமார்.
தாரா மகேஷ்குமார். இப்ப அவரை பார்த்த உடனே ஜோதிடத்துக்கான கலை இருக்கு. பாத்தீங்களா இல்லையா? முகத்தை பாத்தீங்களா? இன்னும் நிறைய பேர் என்ன கேட்பாங்க, அந்த அந்த நம்ம தெருவில் போயிட்டு யாரும் சொல்லும்போது, சார் இவர் ஜோசியரா? ஆமா. இல்லையா, ஜோசியர்னா ஒரு காய்கறி கட்டணும், ஒரு பட்டை அடிக்கணும், ஒரு குங்குமம் ஏதாவது பொட்டு வைக்கணும் சார். ஒண்ணுமே இல்லாம சும்மா போறாரு. நான் இப்படியே தான் சார் போவேன். இங்கேயாவது வந்து போட்டோ போடுறேன், ஏன்னா இந்த இடத்துல நிக்கிறதா இல்லைன்னா அதுவும் போடுறதில்ல. ஆனா காய் வச்சு கட்ட மாட்டேன், பட்டை அடிக்க மாட்டேன், புஸ்தகம் புத்தகம் போட மாட்டேன். ஆனா எல்லா இடங்களையும் நீங்க எங்க ஆபீஸ்ல எந்த இடத்துக்குள்ள போனாலும் அங்க தெரிஞ்சவங்க இருப்பாங்க. நமக்கே தெரியாம அவங்க ஜோசியம் பார்த்தவங்களா இருப்பாங்க. சார் வணக்கம் சொல்லுவாங்க, நம்ம காரியம் முடிஞ்சிடும். போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எந்த ஆபீஸ் போனாலும் நமக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க. இப்ப நீங்க ஜோதிடரா இருந்தீங்க அப்படின்னா நீங்க எம்பிபிஎஸ் படிக்க வேண்டாம், எம்பிபிஎஸ் டாக்டர் உங்களுக்கு வருவாங்க. கிட்டத்தட்ட எழுபது எம்பிபிஎஸ் எம்டி என்னுடைய வாடிக்கையாளர் இருக்காங்க. எழுபது பேர் எம்பிபிஎஸ் எம்டி முடிச்ச ஹாஸ்பிட்டல் சொல்லுவாங்க. நீதிபதி நம்முடைய வாடிக்கையாளர், அமைச்சர்கள் வாடிக்கையாளர், எம்எல்ஏக்கள் வாடிக்கையாளர் இல்லையா? அவங்க என்ன சொல்றாங்க? சார் நான் பார்த்தேன்னு வேற சொல்லிடாதீங்க சார். நம்ம சொல்ல மாட்டோம், நமக்கு அந்த வேலை இல்லை, நம்ம வேலை ஜோதிடம் பார்க்கறது. ஆக நீங்க ஐந்தாம் வகுப்பு படிச்சிருந்தாலும் சரி, உங்கள்ட்ட ஐஏஎஸ் படிச்ச அதிகாரி வந்து சாமியை பொண்ணுக்கு பொருத்தம் பாருங்க நிக்கிறாங்கன்னா அது எங்க இருக்கு? அப்படி எங்க இருக்கீங்க? அதை நினைங்க சார். ஒரு கோர்ட்டோட நீதிபதி தன்னுடைய மகளுக்கு பொருத்தம் பார்க்கணும்னு ராமநாதபுரம் கோர்ட் நீதிபதி மதுரை கோர்ட் நீதிபதி கேட்கிறார். மதுரை கோர்ட் நீதிபதி என்ன சொல்றாரு? நாங்களே ராமநாதபுரம் தனசேகரன் ஐயா பார்க்கிறோம், நீ ஐயா இங்க வர, அவரை போய் பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு இந்த ஜோதிடம் நம்மளை வளர்த்து இருக்கிறது, வளர்ந்து இருக்கிறோம். இந்த ஜோதிடத்துறை உங்களை கடவுளுக்கு அடுத்த இடத்துல வச்சிருக்கு.
அதை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதே நேரத்துல ஜோதிடர்களை, குருமார்களை மதிக்க கத்துக்கணும். அப்பா அம்மாவை கண்டிப்பா தயவு செஞ்சு கைவிட்டாதீங்க. இந்த இன்னொரு விஷயம், ஐயா பேர் சொல்லுங்க, பேர் மறந்துட்டேன். ஜெயசூரிய நாராயணன். அவரை பார்த்தீங்கன்னா இப்ப நான் இப்ப பார்க்கல, சட்டையை கலந்துட்டு அந்த இதுல போட்டு அந்த உத்தரவாதம் போட்டு உட்கார்ந்து போது பார்க்கும்போது மங்களகரமா மகான் மாதிரியே இருக்கு. எப்பவுமே அந்த அப்படிதான் பேசுவாரு. இப்ப இதை நான் வரும்போது என்னுடைய நண்பர் இந்த வந்து கேட்கிறார், சார் இவர்கிட்ட நீங்க பார்த்திருக்கல சார், அவரே இங்க உட்கார்ந்துருக்காரு பாத்தீங்கன்னா இப்ப அவரே அடையாளம் முடியும். இப்ப இந்த அளவுக்கு ஜோதிடத்தை இப்ப அவர் பேசும்போது நீங்க பாத்தீங்கன்னா நான் நிறைய அவர் வீடியோ கேட்பேன். அவர் சொல் அவங்க நம்ம வீடியோ அவர் பார்த்துருக்காங்கல்ல, அப்ப அவர் சொல்லுவாரு, நான் ஏதாவது சொன்னா சண்டைக்கு வருவிய, மண்ணுக்கு வருவிய, கேஸ் போட முடியா, கோர்ட்டுக்கு போட முடியா அப்படிம்பாரு. அப்ப அந்த விஷயங்கள்லாம் எதை உணர்த்துது? நான் சொல்ற விஷயத்தை புரிஞ்சுக்கோங்கப்பா, உங்களுக்கு நல்லதுதான் சொல்றேன் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு, அவ்வளவுதான். அது மாதிரி இந்த பிரபஞ்சம் நம்மை வாழ்த்துகிறது, நம்மை வாழ வைக்கிறது, நமக்கு வழிகாட்டுகிறது. அந்த வழியை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். அந்த அற்புதமான பயணத்தை நமக்கு இறைவன் கொடுத்திருக்கான். இந்த ஜோதிட மாநாடு ஒரு சிறப்பான மாநாடாக அமைந்திருக்கிறது என்பதை ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா இவரு இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணது பாருங்க, ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு நிகழ்ச்சி. விழுப்புரத்துல ஃபர்ஸ்ட் மாநாடு, ரெண்டாவது மிக சிறப்பான திருவண்ணாமலையில மாநாடு, அடுத்து மூணாவது பாண்டிச்சேரி. சார் நான் பாண்டிச்சேரியே வந்ததில்லை சார், இவர் மூலமாவது பாண்டிச்சேரி வந்து பார்த்தாச்சு. அந்த வாய்ப்பையாவது ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு பாருங்க. இல்ல நான் பாண்டிச்சேரி நம்ம வேலைக்கு வரமாட்டோம் இல்லையா, ஏதாவது முக்கியமான வேலைக்கு தான் வருவோம். அப்ப நம்ம நண்பர் கூப்பிட்டாரு, எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் நட்பு நல்ல நட்பாக இருந்தா நீங்க எவ்வளவு வேலை இருந்தாலும் வந்துருவோம் சார், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் இது. உங்களோட பயணித்ததுல, இந்த விழாவுக்கு வந்ததுல, இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது அன்பு நண்பர்.